மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட சோளங்குருணி அருகில் உள்ள கிராமங்களில் பல்வேறு குற்ற சம்பவங்கள் நடைபெறுகின்றன. அவற்றை கண்காணிக்கும் வகையில் பொதுமக்களிடையே சிசிடிவி கேமரா குறித்து காவல்துறையினர் விழிப்புணர்வு செய்தனர். இதனை அடுத்து சோளங்குருணி கிராமத்தைச் சேர்ந்த மாயாண்டி கோனார்டி கடையின் உரிமையாளரும் சமூக சேவகருமான ரவிச்சந்திரன் என்ற தன்னார்வலர் சோளங்குருணி கிராமத்திற்கு 60,000 மதிப்பிலான அதிநவீன உயர்ரக சிசிடிவி கேமராக்களை வாங்கி சோளங்குருணி பேருந்து நிறுத்தம், வலையங்குளம் சாலை, குதிரை குத்தி சாலை, நல்லூர் சாலை ஆகிய இடங்களில் பொருத்தி வைத்தார். அதனைத் தொடர்ந்து சிசிடிவி கேமரா செயல்பாட்டினை திருமங்கலம் காவல்துறை கண்காணிப்பாளர் அருள் திறந்து வைத்தார். கண்காணிப்பு கேமரா திறப்பு விழாவில் பெருங்குடி காவல் நிலைய ஆய்வாளர் ஜெயமணி மற்றும் சோளங்குருணி கிராம பொதுமக்கள் மற்றும் போலீசார் கலந்து கொண்டனர். மேலும் சோளங்குருணி ரவிச்சந்திரன் தன் கிராமத்திற்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்தது குறிப்பிடத்தக்கது.
தனது சொந்த பணத்திலிருந்து இந்த அளவுக்கு செலவு பண்ணி ஒரு 4 சிசிடிவி கேமரா மெயின் ரோட்டில் மாட்டி வச்சிருக்கிறாரு. காவல்துறையை பொறுத்த மட்டும் இந்த சிசிடிவி கேமரா ஒரு முக்கிய ஒரு கருவி.
சிசிடிவி அந்த கேமரா தெரியல, என்ன நடந்தாலும் பார்க்கலாம். இப்போ கிளியராக தெரியுது. அந்த பிளாஸ்டிக்கை ஓப்பன் பண்ணி விடுறாங்க. அந்த சிசிடிவியில் வரையில் பார்த்துக்கலாம் நம்ம கிராமத்தில் யார் வந்துட்டு போகிறாங்க. இது பூரா ரெக்கார்ட் ஆகும், எல்லாமே ரெக்கார்ட் ஆகும்.